ஒருவேளை அவன் உங்களை பார்க்க வந்தானான்னு தெரிஞ்சுக்க என்னையவே கேள்வி கேட்டு தொந்தரவு பண்ணாங்க. என்கிட்ட எதுவும் வாங்க முடியலன்னதும் ரொம்ப சென்டிமெண்டலா பேசி உனக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டான்னு கேட்டாங்க. நானும் இதான் சமயம்னு எனக்கு வேண்டிய ஒரு விஷயத்த கேட்டேன்.
என்ன கேட்ட?
12 வருஷத்துக்கு முன்னாடி என் அக்காவையும் மாமாவையும் கொன்ன அந்த படுபாவி யாருங்கிறத கண்டுபிடிச்சு அவங்கள தூக்குல தொங்க போடணும்னு சொன்ன.
அதுக்கு நந்தினி என்ன சொன்னாங்க?
கண்டிப்பா உனக்கு இந்த உதவியை நான் செய்யறேன். கொலைகாரனை சீக்கிரமா கண்டுபிடிச்சு சரியான தண்டனைய வாங்கி கொடுக்கறேன்னு சொன்னாங்க. அந்த கொலைகார பாவிங்கள வேலூர் ஜெயிலுக்கு அனுப்பி அவங்கள கழுத்திங்க வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். அந்த நாள் கூடி சீக்கிரம் வரும்னு சொல்லியிருக்காங்க.
அது நடக்கிறப்ப நடக்கட்டும். ரெண்டு பேரும் ஜீப்ல போனீங்கல்ல, அதுக்கப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு? நானும் நந்தினி மேடமும் ஜீப்ல போயிட்டு இருந்தோமா, அப்போ திடீர்னு ஒரு ரவுடி கும்பல் வந்து நந்தினி மேடம கொல்ல பார்த்தாங்க.
அப்புறம்
மேடத்தை எதுவும் பண்ணிடாதீங்கன்னு அவங்க கால்ல விழாத குறையா கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டு கத்துன கதறுன.
அவங்க என்ன பண்ணாங்க?
நான் அழறத பார்த்து மனசு பொறுக்க முடியாம அப்படியே நந்தினி மேடத்தை விட்டுட்டு அங்கிருந்து ஓடிட்டாங்க.
விட்டுட்டு போயிட்டாங்களா? அவங்க நந்தினிய விட்டுட்டு போயிட்டாங்களா?
பெரியயா, என்னமோ அந்த ஆளுங்கள நீங்க தான் அனுப்புன மாதிரி அப்படி ஃபீல் பண்ணி கேக்குறீங்க.
இல்ல, விட்டுட்டு போயிட்டாங்களான்னு கேட்டேன்.
இப்படிதான் நந்தினி மேடமும் என்ன நம்பாம கேட்டாங்க.
மேடம், ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் மேடம்.
யாரோ உங்களை கூப்பிடுறாங்க, பேசிடுங்க பெரியய்யா. நான் கதைய அப்புறம் சொல்றேன்.
ஹலோ.
ஹலோ, நான் மாறி பேசுறேன் ஐயா.